பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வஅலா அலி வஸஹபி வசல்லிம். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, நம்ம வந்து Quran Tafseer வந்து பார்த்துட்ருக்குறோம் தொடர்ந்து. அதில் இன்ஷால்லா இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து சூரத்துல் அஸ்ர். இந்த சூரா வந்து மக்கால இறங்கப்பட்டது. மக்கள் இந்த அத்தியாயத்தை சிந்தித்து பார்த்தால் அதுவே அவங்களுக்கு வந்து நேர் வழி காட்டக்கூடிய போதுமானதாக இருக்கும் என்று இமாம் சாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க கூறியிருப்பது மிக சரியானதாகும். நபி தோழர்களின் பார்வையில் இது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெற்றிருந்த சூரா அப்படின்னு பார்த்தா பின்வரும் அறிவிப்பிலிருந்து மதிப்பிட்டு கொள்ளலாம். அப்துல்லா பின் ஹிஸ்ன் அத்தாரிமி அபு மதீனா ரலியல்லாஹு அவங்களுடைய அறிவிப்புப்படி நபி தோழர்களில் இருவர் ஒருவரையொருவர் சந்திச்சுக்கிட்டாங்கன்னா ஒருவர் மற்றொருவருக்கு இந்த அத்தியாயமான அல் அஸ்ரை ஓதி காட்டாமல் பிரிந்து செல்ல மாட்டார்கள். பேசிட்டு அவங்க பேசி முடிச்சதுக்கப்புறம் இந்த அத்தியாயத்தை வந்து அவங்க கண்டிப்பாக அவங்க ஓதி காட்டிட்டு பிரிஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு இதை வந்து மனசில் பதிவு வச்சு இந்த மாதிரி வாழணுண்டு நபித்தோழர்கள்லாம் வாழ்ந்துருக்குறாங்க. அது என்ன அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் சொல்கிறாங்கிறது பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் அஷ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி வதவாஸவ் பில் ஹக் வதவாஸவ் பிஸ்ஸப்ர். அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுமுடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் உண்மையில் நஷ்டத்தில் இருக்கிறான். ஆனால் எவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிந்து கொண்டு மேலும் ஒருவருக்கொருவர் சத்தியத்தை எடுத்துரைத்து கொண்டும் பொறுமையை கடைபிடிக்குமாறு அறிவுரை கூறிக்கொண்டும் இருக்கிறார்களோ அவர்களை தவிர. இதில் அல்லாஹ் வந்து வல்லசர் காலத்தின் மீது சத்தியமாக, அல்லாஹ் வந்து ஒரு விஷயத்தை வச்சு அவன் சத்தியம் செய்கிறான்னா அது அவ்வளோ வந்து முக்கியமானதாக இருக்கும். இந்த சூறால வந்து அல்லாஹ் வந்து காலத்தின் மீது வச்சு சத்தியம் செய்கிறான். அதில் வந்து மனிதன் வந்து உண்மையிலேயே அவன் வந்து காலத்தையெல்லாம் வீணடித்து கொண்டு நஷ்டவாளியாக இருக்கிறான். அது வந்து ஆனால் எவங்க யார் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிந்து கொண்டு மேலும் ஒருவருக்கொருவர் சத்தியத்தை எடுத்துக்கொண்டோம், இந்த நற்செயல் புரியறது, மார்க்கத்தை எடுத்து சொல்கிறது, இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்படி பொறுமையும் நம்மளுக்கு எந்த துன்பம் வந்தாலும் பொறுமையை கடைப்பிடிக்குமாறு அறிவுரை கூறிக்கொண்டு இருந்தாங்களோ அவங்கள தவிர மற்றவங்களாம் வந்து நஷ்டவாளிகள்னு இந்த வசனத்தில் வந்து அல்லாஹ் சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்கிறாங்க, அறிவிப்பாளர் அபு பர்ஷா அல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு, இறுதி தீர்ப்பு நாளில் 5 விஷயங்கள் பற்றி கேள்வி தராதவரை மனிதன் அல்லாஹ்வின் நீதிமன்றத்திலிருந்து அகன்று செல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முதலாவது என்னன்னா, உன் ஆயுளை எந்த பணிகளில் நீ செலவிட்டாய். நம்ம இப்படி காலத்தை வீணடிச்சுக்கிட்டு ஃபோன்லேயே இப்போல்லாம் அதிகமாக நேரத்தை நம்ம செலவு பண்ணிக்கிட்டு டிவியில் செலவு பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்குறோம். ஆனால் அந்த ஆயுளையும் காலத்தையும் அல்லாஹ் வந்து நாளைக்கு மறுமையில் முதல் கேள்வியாக நம்மளுக்கு கேட்பா. ரெண்டாவது வந்து மார்க்க கல்வி பெற்றிருந்தால் அதன்படி எந்த அளவுக்கு நீ செயலாற்றினாய் அப்படின்னு அல்லாஹ் கேட்பா. மூணாவது வந்து செல்வத்தை எந்தெந்த வழிகளில் சம்பாதித்தாய். நாலாவது எந்தெந்த வழிகளில் செலவிட்டாய். ஐந்தாவது உன் உடலை எந்த பணிகளில் ஈடுபடுத்தினாய் என்று அல்லாஹ் வந்து மறுமை நாளில் மனிதனை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி. இது திருமதியில் வந்து பதிவான ஹதீஸு. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதருக்கு அறிவுரை பகர்ந்த வண்ணம் பின்வருமாறு கூறியிருக்கிறாங்க. அதாவது நீ ஐந்து விஷயங்களை ஐந்து விஷயங்களுக்கு முன் அரிய வாய்ப்புகளை கருதுவீராக. நீங்கள் முதுமை அடைவதற்கு முன்னால் உம் இளமையும், நீங்கள் நோயுறுவதற்கு முன்னால் உம் ஆரோக்கியத்தையும், நீங்கள் ஏழ்மை அடைவதற்கு முன்னால் உம் செல்வ நிலையையும், நீ பணிகளில் ஈடுபடுவதற்கு முன்னால் உமக்கு கிடைக்கும் ஓய்வையும், நீ மரணம் அடைவதற்கு முன்னால் உமது வாழ்நாளையும் நீங்கள் அரிய வாய்ப்புகளாய் கருதி பயன்படுத்தி செல்வீராக. அதாவது இளமையில் நன்கு நற்செயல் புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா அது முதுமை அடைந்து விடும்போது விருப்பம் இருந்தாலும் உங்களால் ஏதும் செய்ய முடியாது. உங்கள் ஆரோக்கியத்தை மறுமைக்கான ஆயத்த பணிகளில் செலவிடுங்க. நீங்கள் திடீரென்று நோயுற்று எதையும் உங்களால் செய்ய முடியாத நிலைக்கு ஆளாகிவிடலாம். அல்லாஹ் செல்வ நிலை அளிக்கும்போது அதன் வாயிலாக மறுமைக்கான நற்செயலை புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா நீங்கள் திடீர்னு ஏழையாகிவிடவும் கூடும். பின்னர் இறைவழியில் செல்வத்தை செலவிட வாய்ப்பு கிட்டாமலும் போய்விடக்கூடும். இந்த இக்கா வாழ்க்கை முழுவதையுமே அரிய வாய்ப்பாக கருதுங்கள். இதனை இறைவழியில் செலவிடுங்கள். இல்லைனால் மரணம் குறுக்கிட்டு நற்செயல் புரிவதற்கான வாய்ப்புகள் அனைத்துமே அழிந்துவிடும் என்பது வந்து இந்த நபிமொழியின் நோக்கமாக இருக்குது. அதே மாதிரி நற்செயல்கள் புரிந்து கொண்டு மேலும் ஒருவருக்கொருவர் சத்தியத்தை எடுத்துக்கொண்டும் பொறுமையை கடைபிடிக்குமாறும் அறிவுரை கூறிக்கொண்டு இருக்கிறாங்களா அவங்கள தவிரங்கிற நற்செயல்கள் நம்ம அதிக அதிகமாக செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடம் சென்றேன். சிறிது அறிவுரை கூறுங்கள் நாயகமே என கேட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள். இந்த இரையச்சம் உமது மார்க்கம் முழுவதையும் உமது விவகாரங்கள் அனைத்தும் ஆரோக்கியமான நிலையில் வைத்திருக்கும். நான் இன்னும் சிறிது கூறுங்கள் என்றேன். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருக்குர்ஆன் ஓதுவதையும் இறைவனை நினைவு கூறுவதையும் வழக்கமாக்கிக் கொள்வீராக. இவ்வாறு செய்வீராயினால் உம்மை இறைவன் வானத்தின் நினைவு கூறுவான், மேலும் உலக வாழ்வின் இருள்களில் உமக்கு ஒளியாக பயன்படுவான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது மிஸ்காத்தில் வந்து இந்த ஹதீஸ் பதிவாயிருக்குது. இறைவன் நினைவு கூறுவான்ங்கிறது பொருள் வந்து இறைவன் உம்மை மறக்க மாட்டான், தன் பாதுகாப்பில் உம்மை வைப்பான். இறைவனை நினைவாலும் திருக்குர்ஆன் ஓதுவதாலும் ஓர் இறை நம்பிக்கையாளனுக்கு ஒளி கிடைக்கிறது. உலக வாழ்வின் இருள்களில் இறை நம்பிக்கையாளன் சரியான பாதையை அடைந்து கொள்கிறான்.
சத்தியத்தை நம்ம எடுத்து சொல்லணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, குரான் ஏற்றுக்கொள்பவர்களே, இது குரான் வந்து சத்தியம், இதை ஏற்றுக்கொள்பவங்க குரானை தலகணியாக்கி கொள்ளாதீர்கள். இரவிலும் பகலிலும் அதனை சரிவர ஓதி வாருங்கள். அதனை ஓதுவதையும் ஓத விப்பதையும் பரவலாக நடைமுறைக்கு கொண்டு வாருங்கள். அதன் சொற்களை சரியான முறையில் உச்சரிங்கள். குரானில் கூறப்பட்டிருப்பதை நேர்வழி பெறும் நோக்கத்துடன் நீங்கள் வெற்றி பெறும் பொருட்டு சிந்தித்திட வேண்டும். அதன் வாயிலாக உலக பலன்களை அடைந்திட ஆசைப்படக்கூடாது. மாறாக இறை ஓப்பை பெறுவதற்காகவே அதனை ஓத வேண்டும்.
நாமளும் நற்செய்து செய்து பிறருக்கும் நம்ம வந்து நற்செயலை எடுத்து வைக்க வேணும்னு இந்த வசனத்தில் சொல்கிறாள்லா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இஸ்ராயலின் வழித்தோன்றர்கள் யூதர்கள் இறைவனுக்கு மாறு செய்யும் செயல்களை புரிய ஆரம்பித்த போது அவங்களுடைய மார்க்க அறிஞர் வந்து அவங்கள வந்து தடுத்தாங்க. அவங்க அந்த பாவங்களை செய்வதை நிறுத்தாமல் தொடர்ந்து செய்து கொண்டிருந்த போது அவங்களை புறக்கணிப்பதற்கு பதிலாக அந்த அறிஞர்கள் வந்து அவங்களுடைய அவைகளில் அமர ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களோட உண்ணவும் பருகவும் செஞ்சாங்க. எனவே அல்லாஹ் வந்து அனைவருடைய உள்ளங்களையும் ஒன்று போலாக்கி விட்டான். பிறகு தாவூத் அலைஹிஸ்ஸலாம், மரியமன் குமாரர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஆகியோரின் நாவினால் அல்லாஹ் அவங்க மீது சாபமிட்டு விட்டான். அவங்களை இவ்வாறெல்லாம் இறைவன் தண்டித்ததுக்கு காரணம் என்னென்னா, அவங்க இறைவனுக்கு மாறு செய்யும் பாவகரமான பாதையை தேர்ந்தெடுத்து அதிலேயே தீவிரமாக சென்று கொண்டிருந்தார்கள். இந்த நபிமொழியை அறிவித்த அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏதோ ஒன்றின் மீது சாய்ந்த வண்ணம் அமர்ந்து கொண்டார்கள். பிறகு நேராக அமர்ந்து கூறினார்கள், எவனுடைய கைவசத்தின் என் உயிர் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக நீங்கள் கட்டாயம் நன்மை புரியும்படி மக்களுக்கு கட்டளையிட்டு கொண்டே இருக்க வேண்டும். அக்கிரமக்காரனின் கரங்களை பிடித்து அக்கிரமம் புரிவதிலிருந்து அவனை தடுக்க வேண்டும். அவனை சத்தியத்திற்கு அடிப்பணியே செய்ய வேண்டும். நீங்கள் அப்படி செய்யவில்லையானால் உங்கள் அனைவரின் உள்ளங்களும் ஒரே மாதிரியாகிவிடும். பிறகு அல்லாஹ் உங்களை தன் கருணையினால் நேர்வழியிலிருந்தும் தூக்கி எறிந்து விடுவான். இஸ்ராயலின் வழித்தோன்றர்கள் செய்தல் போல் செய்யாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே மாதிரி நாம் வந்து நல்லது செஞ்சுட்டு பிறருக்கு நாம் நல்லது செய்யும்படி ஏவணும். மாற்றமாக செஞ்சால் என்ன ஒரு தண்டனை மறுமையில் கிடைக்குங்கிறது பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, நான் மேராஜ் இரவில் சிலரை பார்த்தேன், அவங்களுடைய உதடுகள் நெருப்பு கத்தரிகளால் கத்தரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் ஜிப்ரீலிடம் இவர்கள் யார் என்று வினவினேன். ஜிப்ரீல் கூறினார், அவர்கள் தங்களை பின்பற்றும் குழுவினர் உம்மத்தாவார்கள். அவர்கள் சொற்பொழிவாளர்களாக இருந்தார்கள். அவர்கள் மக்களுக்கு நற்செயலையும் இறையச்சத்தையும் போதித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் தம்மை மறந்து விட்டிருந்தார்கள். அதாவது அதனை தம் பின்பற்றுவது குறித்து அக்கறை கொள்ளாமல் இருந்தார்கள் சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ் இதிலிருந்து பாதுகாக்கணும். நாம் செஞ்சதை தான் நாமளும் செஞ்சு நேர்வழி அடைஞ்சு மக்களுக்கும் அதை மாதிரி செய்ய சொல்லி நம்ம ஏவணும்.
அதே மாதிரி இன்னொரு அறிவிப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிறாங்க, ஒரு மனிதன் இறுதி தீர்ப்பு நாளில் கொண்டு வரப்பட்டு நரக நெருப்பில் தூக்கி எறியப்படுவான். அவனது குடல் வெளிப்பட்டு நெருப்பில் விழும். பிறகு அக்குடலை எடுத்துக்கொண்டு அவன் கழுதை தன் செக்கில் சுற்றுவதைப் போல் நரகத்தை சுற்றுவான். இதை பார்த்த மற்ற நரகவாசிகள் அவனிடம் ஒன்று கூடி, உனக்கு இந்த நிலைமை ஏன் ஏற்பட்டது? நீ நன்மைகள் புரியும்படி உலகில் எங்களுக்கு போதித்து கொண்டிருக்கவில்லையா? தீமைகளை விட்டு எங்களை தடுத்தும் கொண்டிருக்கவில்லையா? இப்படிப்பட்ட நற்செயல்கள் புரிந்தும் கூட நீ எப்படி இங்கே வந்து விட்டாய் என்று கேட்பாங்க. அதுக்கு அந்த மனிதன் சொல்வான், நான் உங்களுக்கு நன்மை புரியும்படி போதித்து கொண்டிருந்தேன், ஆனால் நானும் அதன் அருகில் கூட செல்லாமல் இருந்தேன். தீமைகளை விட்டு உங்களை தடுத்து கொண்டிருந்தேன், ஆனால் நானும் அந்த தீமைகளை புரிந்து கொண்டிருந்தேன் என்று பதிலளிப்பார். இது புகாரியில் பதிவான ஹதீஸு. தான் அல்லாஹ் சொல்கிறான், நற்செயல்கள் புரிந்து கொண்டு மேலும் ஒருவருக்கொருவர் சத்தியத்தை எடுத்துரைத்து கொண்டும் இருப்பாங்க. அவங்க பொறுமையை கடைபிடிக்குமாறு அறிவுரை கூறிக்கொண்டும் இருந்தார்களே அவங்கள தவிர.
நம்மளுக்கு எந்த ஒரு துன்பம் வந்தாலும் எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் நம்ம பொறுமையை கடைப்பிடிக்கிறவங்களா கூடியவங்களா இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, எந்த மனிதர் பொறுமையாக இருக்க முயல்கிறானோ அவருக்கு அல்லாஹ் பொறுமையை அளிப்பான். பொறுமையை விட சிறந்ததும் பல நன்மைகள் குவிக்கக்கூடியதுமான கொடை வேறு எதுவும் இல்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிச்சிருக்கிறாங்க இந்த அறிவிப்பு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக, இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும் அவ்வப்போது சோதனைகள் வந்து வண்ணம் இருக்கிறது. சில நேரங்களில் அவங்க குழந்தைகள் மீது வருகிறது, சில நேரங்களில் அவங்க செல்வம் அழிந்து விடுகிறது. அவன் அந்த எல்லா சோதனைகளையும் பொறுமை மேற்கொள்கிறான். இவ்விதம் அவனது உள்ளம் தூய்மைப்படுத்தப்பட்ட வண்ணம் இருக்கிறது, தீமையை விட்டு விலகிய வண்ணம் இருக்கிறது. இறுதியில் அல்லாஹ்வை சந்திக்கும் போது அவன் வினைப்பட்டியல் பாவம் ஏதும் இல்லாத நிலையில் அவன் சந்திக்கிறான். இது திருமதியில் பதிவாயிருக்குது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக, சோதனை எவ்வளவு கடுமையானதாக இருக்குமோ அதே அளவு பெரிய வெகுமதி கிடைக்கும். ஆனால் மனிதன் சோதனைக்கு அஞ்சி சத்திய பாதையிலிருந்து ஓடிவிடக்கூடாது. அல்லாஹ் ஒரு குழுவினரிடம் அன்பு செலுத்தும் போது அவங்களை மேலும் புடம் போட்டு தூய்மைப்படுத்துவதற்காக சோதனைகளில் ஆழ்த்துகின்றான். எவர் இறைவனின் தீர்ப்பை குறித்து திருப்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். எவர் இந்த சோதனைகளின் அல்லாஹை குறித்து அதிருப்தி அடைகிறாங்களோ அவங்கள குறித்து அல்லாஹும் அதிருப்தி அடைகிறான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இது திருமதியில் பதிவான ஹதீஸ். அதே மாதிரி எந்த ஒரு முஸ்லீமுக்கு ஒரு மன துன்பம், உடல் நோய், துக்கம் அல்லது கவலை நேரிட்டு அதனை அவன் பொறுமையுடன் சகித்து கொண்டால் அதன் விளைவாக அல்லாஹ் அவன் தவறுகளை மன்னிக்கிறான். எந்த அளவுக்குன்னா அவனுக்கு ஒரு முள்ளு குத்திவிட்டால் அதுவும் அவனுடைய பாவங்களை மன்னிக்க காரணமாகிறது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எந்த துன்பம் வந்தாலும் நம்ம மென்மேலும் அல்லாஹ்வை நம்ம புகழக்கூடியதாக தான் இருக்கணும். அல்லாஹ் மீது அதிருப்தி அடையாமல் நம்ம அல்லாஹ் புகழ்ந்து நாம் அதை பொறுமையாக இருந்துட்டால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அதுக்கு நம்மளுக்கு இரட்டிப்பு கூலி கொடுப்பான்.
யா அல்லாஹ், நாங்கள் காலத்தை உன்னை வீண் பண்ணாமல் நீ சொன்ன மாதிரி
இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்து கொண்டும் மேலும் நாங்கள் சத்தியத்தை எடுத்துரைத்து கொண்டும் பொறுமை கடைப்பிடித்தும் எங்களுக்கு வாழ நீ அருள் புரிவாய் அல்லாஹ். ஆமீன்.